இது வரைக்கும் தவறான விஷயங்கள் இருந்து வந்த ப்ராப்ளமான எண்ணங்கள்லாம் இப்போ இந்த மாதத்தோடு நிறைவுபடும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு தான் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வருவதால் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களோ, வீடு வீடு சார்ந்த விஷயங்களோ, நிலவலம் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். ஐயா வரவும் இருக்கும், அதிகப்படியான செலவீனங்களும் இருக்கும். ஐயா அது இருக்கிறத நம்ம ஃபைனல் பண்ணுறோம். கிருத்திகை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ஒரு பாதம் முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம். தடையாக இருந்து வந்த இரண்டு மாதமாக ஃபினான்சியல் ரீதியாக இருந்தவங்க பிரச்சனையெல்லாம் இப்போது இந்த பங்குனி மாதம் இவங்களுக்கு ஃபினான்சியல் ரீதியாக வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். போதே அவர் தான் ஆறாம் அதிபதியும் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி. புதன் நோய் வாய்வு என்று சொல்லக்கூடிய தடை, இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது விடிவு பெற்று அதுலேருந்து வெடிந்து நீங்கள் ஒரு திருப்திகரமான வாழ்ப்பா, பரவாயில்லப்பா இந்த பங்குனி மாதம் ஓரளவுக்கு மன திருப்தியோடு இருக்குது ஐயா. வேலைகள் எந்தெந்த வேலைகள் எடுத்தோமோ அதெல்லாம் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாக போகுது. தடையாக இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம். பிரிவினையாக இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்களோ அல்ல கணவன் மனைவியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒற்றுமையை தாக்கக்கூடிய காலம். இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கான பலாபலங்களை இந்த பங்குனி மாதம் என்னென்ன கொடுக்க போகுது விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர், கிருத்திகை ஒரு பாதம் உடையவர். இவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருக்கும்? வரவுகளும் அதிகரிக்கும், செலவீனங்களும் அதிகரிக்கும். அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் இடம் பொருள் ஏவல் என்று சொல்கிறான் போல் இவங்க வாழ்க்கை தரத்தில் இது வரைக்கும் மங்கியிருந்த பிரச்சனையான விஷயங்கள் ஏதோ நீண்ட நாட்களாக என் மனசில் தோணிட்டு இருக்கு, அதை நடத்திட்டா முடிஞ்சோன்னா அந்த மாதிரி நினைப்பை ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷமாக எதிர்பார்த்திருந்த பிரச்சனைகள் இப்பொழுது விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சாமி. பரணியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தவறான விஷயங்கள் இருந்து வந்த ப்ராப்ளமான எண்ணங்கள்லாம் இப்போ இந்த மாதத்தோடு நிறைவுபடும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு தான் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வருவதால் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களோ, வீடு வீடு சார்ந்த விஷயங்களோ, நிலவலம் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். ஐயா வரவும் இருக்கும், அதிகப்படியான செலவீனங்களும் இருக்கும். ஐயா அது இருக்கிறத நம்ம ஃபைனல் பண்ணுறோம். கிருத்திகை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ஒரு பாதம் முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம். தடையாக இருந்து வந்த இரண்டு மாதமாக ஃபினான்சியல் ரீதியாக இருந்தவங்க பிரச்சனையெல்லாம் இப்போது இந்த பங்குனி மாதம் இவங்களுக்கு ஃபினான்சியல் ரீதியாக வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். போதையா இந்த மூணு பேருக்கு சேர்த்தே சொல்கிறேன். ஒரு அமைப்பில் இது வரைக்கும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இவங்க மூணு பேருக்குமே இது வரைக்கும் செலவீனத்தை மட்டுமே அனுமதிச்சவங்களுக்கு இந்த முறை சுற்றுலா பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இல்லை, ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை, ஒரு லக்ஸரியான வாழ்க்கை உறவினரிடத்தில் நம்மளுக்கு நற்பெயர் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், குருவின் சுக்கிரமும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், இந்த நேரத்தில் புதன் பகவான் நீச்சகதி பெறுவார். பன்னெண்டில் நீச்சகதி யாரு? அவர் தான் ஆறாம் அதிபதியும் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி.
புதன் நோய் வாய்வு என்று சொல்லக்கூடிய தடை, இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது விடிவு பெற்று அதுலேருந்து வெடிந்து நீங்கள் ஒரு திருப்திகரமான வாழ்ப்பா, பரவாயில்லப்பா இந்த பங்குனி மாதம் ஓரளவுக்கு மன திருப்தியோடு இருக்குது ஐயா. வேலைகள் எந்தெந்த வேலைகள் எடுத்தோமோ அதெல்லாம் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாக போகுது. தடையாக இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம். பிரிவினையாக இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்களோ அல்ல கணவன் மனைவியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒற்றுமையை தாக்கக்கூடிய காலம். உறவினர் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்போது இந்த மாதம் விலகக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த துன்பம், அவங்களுக்காக நம்ம செலவினங்களை பண்ணியிருந்தோம்னா பிள்ளைகளாலும் நற்பெயர் கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் சுவாமி. சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், உடல் உபாதை அதெல்லாம் சரியாயிடையா, ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் பெரிய டார்கெட்லாம் எதுவும் கிடையாது. செல்வங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் செல்வங்கள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயங்களும் சற்று தலை தூக்குற மாதிரி தெரியும், ஆனால் அதெல்லாம் சரியாயிடும். ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுத்துங்க ஐயா. நிலைப்பாடுகள் நன்றாக உள்ளது. அதாவது பங்குனி பொறுத்த வரைக்கும் மேஷத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாகும். ஏற்றத்தை தருகின்ற மாதமாகவும், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எல்லாமே கலைந்து செல்லக்கூடிய மாதமாகும். ரொம்ப தொந்தரவாக மனசில் அடிக்கடி வேறு ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கு சுவாமி, இதை செஞ்சிடலாமா அதை செஞ்சிடலான்ற அந்த நினைப்பு இந்த மாதம் ஓரளவுக்கு அதில் தடுத்து நிறுத்தி பார்க்கக்கூடிய தன்மை சுவாமி. இப்போ யாரிடத்துலையும் கருத்து வேறுபாடோடு பேசுகிறாதீங்க, அது நம்மளுக்கு சின்ன துன்பத்தை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.